அதிகாரம் 14. ஒழுக்கமுடைமை. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் எப்போதும் மேன்மையை தருவதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட மேலாதாக கருதி போற்றப்பட வேண்டும். பரிந்தோம்பி காத்த ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேறினும் அஃதே துணை. எப்பாடுபட்டாவது ஒழுக்கத்தை போற்றி காக்க வேண்டும். பலவற்றை ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே உயிருக்கு துணையாகும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாகிவிடும். ஒழுக்கம் உடையவராக இருந்தாலே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மையாகும். ஒழுக்கம் தவறுதலால் இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையாகிவிடும். மறப்பினும் ஒத்துக்கொளல் ஆகும் பார்ப்பான் பிறப்பு ஒழுக்கம் குன்றக் கெடும். கற்ற நூலை மறக்க நேர்ந்திட்டாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ளலாம். ஒழுக்கத்தில் குறை ஏற்பட்டால் அவன் குடும்ப பேரே கெட்டழியும். அழுக்காறு உடையவன் கண் ஆக்கம் போன்றது இல்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. பொறாமை உடையவன் செல்வம் நில்லாதது போல ஒழுக்கம் இல்லாதவனிடத்தில் உயர்வாகிய பெருமை நில்லாது. ஒழுக்கத்தின் ஒழுக்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதாம் படுபாகு அரிது. ஒழுக்கம் தவறுதலால் குற்றம் உண்டாவதை அறிந்து அறிவுடையோர் அவ்வொழுக்கத்திலிருந்து தவறமாட்டார். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தினால் எல்லோரும் உயர்வு அடைவர். ஒழுக்கம் தவறுதலால் தீராத பழி வந்தடையும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கமானது நன்மைக்கு காரணமாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தை தரும். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்காவே தீய வழுக்கினும் வாயால் சொலல். வாய் தவறி கூட தீய சொற்களை சொல்வது ஒழுக்கம் உடையவருக்கு நல்லதன்று. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். ஒழுக்கமுடையவர் நல்லவர்களோடு ஒத்து நடத்தல் வேண்டும். அவ்வாறு நடக்காவிட்டால் பல நூல்களை கற்றறிந்தும் அவர்கள் அறிவில்லாதவரே.